வாங்க. பொறுமையா பொறுமையா. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், பதட்டம் இல்லாம நிதானமா விளையாடுங்க. Okay right. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றார். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சருடைய உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை BRV குரு சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அனைவருக்கும் நம்மளது கிராமத்துல விநாயகர் கோயில் அருகாமையில அன்னதான விழா நடக்குது. 50 பேரும் அன்னதான விழாவினை சிறப்பித்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது சோழவந்தான் வெட்டிக்குளம் கிராமத்துல விநாயகர் கோயில் அருகாமையில அன்னதான விழா நடக்குது. எல்லாரும் வரிய புரிந்து சிறப்பித்த பார்வையாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அனைவரும், பக்கத்தூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாடு நண்பர்கள் அனைவரும் அன்னதான விழாவினை சிறப்பித்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று இருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகனேரி BRV group சார்பாக கச்சராயன்பட்டியை சேர்ந்த AR sir construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து தம்பி மாட்டை அடிக்கக்கூடாது. சொல்ல சொல்ல நம்பர் 13 மாட்டை நெத்தியில் அடிக்கக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மதுரை மாவட்டம் ராயர்பட்டியை சேர்ந்த ANA மருத்துவ காலை சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல என்றால் 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு மதுரை மாவட்டம் ராயர்பட்டியை சேர்ந்த ANA மருந்து சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல என்றால் 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாகனேரி BRV group சார்பாக கச்சராயன்பட்டி ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவோம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகுமார் அவரது காளை. அந்த காளை அடுப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்பது அழைக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு பாகை BRV group சார்பாக கச்சராயம்பட்டியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டிச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயில் மற்றும் பரிவார தெய்வங்களினுடைய உற்சவ 18ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தம்பி தள்ளிருங்க, தம்பி தம்பி மேல தள்ளிருங்க, தள்ளிருங்க, மேல தள்ளிருங்க, எந்திரிக்க தள்ளி மேல தள்ளிருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி BRV group சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாகநேரி BRV group சார்பாக கச்சராயன்பட்டி மதுரை மாவட்டம் ASR filter Radhakrishnan அவரது காலை. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாகநேரி BRV group சார்பாக கச்சராயன்பட்டி ASR building உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராயர்பட்டியை சேர்ந்த ANA மருந்து காளை சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவண்ணம். சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஆலவயல் நாட்டை சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாகை BRV group சார்பாக கச்சராயன்பட்டியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்தவண்ணம் உள்ளன. சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராமம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்த்தி கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயிலுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் உத்தங்குடியை சேர்ந்த கிருஷ்ணகோனார் ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கல்லம்படியை சேர்ந்த சாவல்காரன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பாகை பிஆர்பி குரூப்ஸ் அண்ணே ஓரத்துல போங்கண்ணே, அண்ணே சேர் கொண்டு வரனே. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கச்சராயன்படியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதா அவரது வெள்ளக்காலை. வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற PRV group சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு தர்மமுனீஸ்வரர் கோவில், அருள்மிகு விநாயகர் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை PRV குரு சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR, Madurai மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் அக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்து நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் ஆளவை. அப்ப 11 நம்பர் உட்காரக்கூடாது, எந்திரிச்சுக்கிறங்க. 11 எந்திரிங்க, இப்ப உள்ள உட்காரக்கூடாது, எந்திரிச்சுக்கிறங்க. அப்ப ஓரமா உட்காந்துக்கிறேன், உள்ள மைதானத்துக்குள்ள உட்காராதிய.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை பாகநேரி PRV group சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் வெள்ளக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? ஜோரா கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி அறியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தான் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகநேரி PRV குரு சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர் வெள்ளக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்க ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க பாப்பா, ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க பாப்பா. மேலே பெண்கள் தான் கை தட்டுறா, பெண்களுக்கு வாழ்த்துக்கள். ஜோரா கை தட்டி விசிலடிங்க, கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாகநேரி PRV குரு சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்து நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கச்சராயம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஆல வயலுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கச்சராயம்பட்டி ASR Radhakrishnan அவர் வெள்ளக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செல்வம் பிரதர்ஸ் எம் தங்கப்பன் சார்பாக வெட்டிக்குளம் செல்வம் பிரதர்ஸ் எம் தங்கப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் ராயப்பட்டி ANA Marudhu காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலையா. அப்ப அப்புறம் பறிக்கலாம், கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
மாடு தலைவரத்துக்கு கொடியாரம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக, சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பாகை BRV group சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டிச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த செல்வம் பிரதர் எம் தங்கப்பன் அவர்கள் 501, மதுரை மாவட்டம் ராயர்பட்டியை சேர்ந்த ANA மாடு சார்பாக 501, சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் வழங்குவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாகநேரி BRV group சார்பாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற உத்தங்குடியை சேர்ந்த ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் தாங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலம். மேலும் இந்த மாட்டிற்கு MR lorry service சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல, ராஜேந்திரன் MR lorry service உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த MR Rajendran MR transport உரிமையாளர் 501, வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த செல்வம் பிரதர் எம் தங்க. வீரர்களே கடைசி 2 நிமிடங்க. வீரர்களே கடைசி 2 நிமிடங்க. மதுரை மாவட்டம் என்ன மாடு ஏதோ பேர் 500 சொன்னீங்க.
இந்த மாட்டிற்கு MR transport உரிமையாளர் ராஜேந்திரன் சார்பாக 501, மதுரை ராயர்பட்டி ANA Marudhukalai சார்பாக 501, வெட்டிக்குளத்தைச் சேர்ந்த எம் தங்கப்பன் செல்லம் பிரதர் 501, விழா கமிட்டி சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் வெட்டிக்குளம் இளைஞர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டில் 6001. தம்பி மாடு தப்பக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ASR filter உரிமையாளர் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்துருவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த ASR construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.